ஒரு கோவத்துல வெளிய வந்து உட்கார்ந்துட்டோம். இந்த சின்ன பொண்ணு ராணி அக்கா யாராவது வந்து நம்மள கூப்பிட வராவளா? அது எப்படி வருவாவ? எல்லாரும் திமிரு பிடிச்சிட்டு அலையாவ. இப்ப ராணி அக்காக்கு நல்ல பணம், சின்ன பொண்ணு மாப்பிள்ளைக்கு இப்ப நல்ல வேலை கிடைச்சிருக்கு. நம்மளெல்லாம் இனி யாரும் வகையில வைக்க மாட்டாவ. நானும் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தோடனே பின்னாடியே வந்து தாங்குவோம்னு பார்த்தா இப்படி எல்லாம் பண்ணியாவ. 10 நிமிஷமா உட்கார்ந்துருக்கேன், ஒரு ஆள் கூட வந்து எட்டி பார்க்க வரல. இவ என்ன ஸ்கூட்டிய சாவியோட வச்சுட்டு போயிருக்கா? ரொம்ப நாளா ஸ்கூட்டி ஓட்டணும்னு ஒரு ஆசையா இருக்குது. இன்னைக்கு இந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டியதுதான். அவட்ட கேட்டா தரமாட்டா. எத்தனை நாள் கேட்டிருக்கேன் இந்த ஸ்கூட்டியை கொஞ்சம் ஓட்ட பழகி தாட்டின்னு. ஒரு நாளாவது வந்து சொல்லி தந்தாளா? இன்னைக்கு நானே ஓட்டியேன். எப்படி திருக்கணும்? இந்த வலது பக்கமா திருப்பணுமா இருக்குமோ? சும்மா திருப்புவோம். ஐ, ஆன் ஆயிட்டு. ஸ்கூட்டி ஓட்ட போறேன். இனி அடுத்து எப்படி நவுத்தணும்னு தெரியலையே. இத தானே அடுத்து திருக்குவா? திருக்குவோம் சும்மா. ஐ, வண்டி போகு போகு. இவ்வளவு ஈஸியா ஓட்டதுக்கு இதையே நான் இத்தனை நாள் கத்துக்கிடாம இருந்தேன். ஐயே, ஸ்கூட்டி ஒரு மாதிரி வளைஞ்சுல போகுது. சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. சைக்கிள் கரெக்டா ஓட்டிருந்தோம்னா இது கரெக்டா வந்திருக்கும். எங்கெல்லாமோ ஏறி சாடிட்டு போகுது. எம்மா படக்குன்னு மேலே ஏத்திட்டேன். கடவுளே, எங்கே போவ? ஆ! எம்மா, யாராவது வாங்களா? ஐயோ, வலிக்குதே. யாராவது வாங்க, காப்பாத்துங்க. வசந்தி, ஒத்தையில நான் என்னடி தூக்கிக்கிடுவேன்? இந்த பைக்கை நவுத்தணுமே. எம்மா, யாராவது இருக்கிறீங்களா? கொஞ்சம் வாங்க. இப்ப உள்ள பிள்ளைகள் எல்லாம் வீட்டை பூட்டிக்கிட்டு தான் உள்ள இருக்குது. ஒண்ணு வெளிய வர மாட்டேங்குது. கொஞ்சம் காப்பாத்துங்க பாட்டி. ஏ லட்சுமி, ஏடி கொஞ்சம் இங்க வா. ஸ்கூட்டி எல்லாம் நம்மளால நவுத்த முடியாது. அவளையாவது தள்ளி பாப்போம். எப்பா. வசந்தி, கண்ணை திறந்து பாரு. எக்கா, இது வசந்தி போல இருக்குது. ஸ்கூட்டிய பார்த்தா சின்ன பொண்ணுக்குள்ளது மாதிரி இருக்குது. இவ ஒத்தைக்கு எங்க வந்தாங்க மாறே? ஏம்மா, ஏ வசந்தி, ஏ கண்ணை திற. ஏடி வள்ளியக்கா பக்கத்துல எங்கேயாவது தண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கக்கா, மயக்கம் போட்டுட்டா. ஆ, இந்த போறேன் போறேன். ஏம்மா, ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது கூட்டிட்டு போகணுமான்னு தெரியலையே கடவுளே. சின்ன பொண்ணு இருக்காள, அடங்க மாட்டா. இவள்ட்ட எதுக்கு இந்த ஸ்கூட்டியை கொடுத்தா? இப்போ போன் எடுத்து பண்ணி பாப்போம், எங்க கிடக்கான்னு தெரியலையே. நம்ம இப்ப தூக்கிட்டு போனாலும் ஒத்தால தூக்கவும் முடியாது, அவனா தூக்கிடுவா. இந்தம்மா தண்ணி. ஏக்கா, கொஞ்சம் குடுங்கக்கா, நான் அந்த சின்ன பொண்ணுக்கு போன் அடிக்கேன். ஆட்டு ஆட்டுமா. ஏம்மா, கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாரு. வசந்தி, ஹலோ சின்ன பொண்ணே.
எப்ப என்னக்கா புதுசா போன்லாம் பண்ணிருக்கு தாய் கிழவி? ஆடு மாடு மேய்க்க வேலை இல்லையோ?
செவட்டை திருப்பி விடுவோம் பாத்துக்க, இப்படி எல்லாம் பேசுனானா. தாய் கிழவியாம்ல. ஏடி, உன் வண்டி எங்க?
என்ன ஆளு பயங்கரமான கோவத்துல இருக்குது. என்ன வண்டிக்கா? கொஞ்சம் தெளிவா தான் சொல்லுங்களா. ஹெலிகாப்டரா, ஏரோப்ளேனா, இல்லனா பஸ்ஸா, லாரியா, ட்ரெயினா, இல்ல மிதி வண்டியா?
கடவுளே, இவளுக்கு போய் போன் பண்ண பாரு, உன் மண்டை.
என்ன ஆளு பயங்கர கோவத்துல இருக்குவே. ஏக்கா, எந்த வண்டிக்கா?
ஏடி, அதான் டி, உன் சூட்டி எங்க?
<laughs> சூட்டியா? சூட்டினா என்னதுக்கா? அது எங்க இருக்குது?
சின்ன பொண்ணே, இதுக்கு மேல பேச முடியாது. இங்க வசந்தி கீழ விழுந்து உன் ஸ்கூட்டி எல்லாம் நொறுங்கி போய் கிடக்குது. வந்து அள்ளிட்டு போ.
என்னக்கா சொல்றிய?
ஏன் இங்கிலீஷ்ல சொல்லணுமோ? தமிழ் புரியாத மேடம்க்கு. உண்மைக்கு சொல்லிட்டு இருக்கேன், வந்து பாரு. ராணியக்கா வீட்டு கிழக்கால ஒரு மரம் இருக்குல, அதுலதான் இடிச்சு உளுந்து கிடக்கா, ஓடியா.
நான் வாரேங்க வாரேன். ச்சே, கிறுக்கு. என்னத்துக்கு இப்படி என் பைக்கை எடுத்துச்சு? இந்த குவாம்பை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது போல எல்லாம் இருக்குது. நீ எந்த ஆள பண்ணவன்னு தெரியலையே. கிழக்கனா எந்த திசைன்னு தெரியாது எனக்கு. இதுவா இல்ல இதா?
ஹாய், என்ன மேடம் இந்த பக்கம்?
உமா உமா, கொஞ்சம் கிழக்காலனா எங்கன்னு சொல்லிட்டி.
கிழக்கனா இந்த பக்கம் தான். ஏன் சின்ன பொண்ணு ரொம்ப கோபமா இருக்க மாதிரி இருக்குது?
உன் கொக்காக்காரி இருக்கல்ல, என் ஸ்கூட்டியை கொண்டு போய் அங்க ஒரு மரத்துல இடிச்சிட்டு விழுந்து கிடக்காளாம்.
வசந்தியா?
ஆமா ஆமா, அவதான். நான் போய் பாக்கி வா.
அதுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? என்ன நீ எடுத்துட்டு போச்சு? நில்லு சின்ன பொண்ணே, வாரேன்.
நிக்கலாம் நேரம் இல்ல, ஓடியா. கடவுளே, எந்த ஆள போனாலும் தெரியலையே. என் வண்டிக்கு மட்டும் ஏதாவது ஆவட்டு, உண்டு இல்லைன்னு பண்ணி புடியேன்.
இவ வேற இவ்வளவு கோவத்துல எல்லாம் போறா. சின்ன பொண்ணு, அண்ணா, சின்ன பொண்ணு வாரா. நான் தாங்க போன் பண்ணி கூப்பிட்டேன். அவளுக்கு பைக் தான் இது. அப்படியா? அவ எதுக்கு இந்த மனுஷி எடுத்து ஓட்டிட்டு வந்தா? அதான் ஒண்ணும் தெரியல.
லட்சுமி அக்கா, தூரம் போங்க, என் பைக்கை பாக்கட்டு.
எம்மா, நம்ம போயிருவோம், நம்மளையும் தள்ளி விட்டுருவா.
அட கடவுளே, என் பைக்கு!
உனக்கு போய் போன் அடிச்சு சொன்ன பத்தியா? என்னைய முதல்ல செருப்பால அடிக்கணும் டி. என்ன நீ தள்ளி விட்டுட்டு அவ பாட்டுக்கு போறா.
இந்த வசந்திய.
ஏடி அடிக்காத, அவளே மயங்கி கிடக்கா.
எதை என்ன பேசுறீங்க? என் வண்டிக்கு இப்படி ஆச்சுன்னு என் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு என்னை கொன்னு புடுவாரு. எப்படி கொண்டு வந்து மரத்துல இடிச்சு போட்டுருக்கு பாருங்க, வளைஞ்சு நெளிஞ்சு போச்சு. ஏ தாய் கிழவி, தள்ளி விட்டோன்னா அந்த ஆளு படுத்து கிடக்குறியே, எந்திரிச்சு தூரம் போங்களாம்.
ஏடி கைய பிடிச்சு லேசா தூக்கி விடுடி. ஞானு படுத்து கிடக்க மாதிரி சொல்லியா? எவளுக்காவது இந்த மண்ணுல படுக்கணும்னு ஆசையா இருக்கும்.
வாங்க.
எப்பா. ஆ. இருக்கு, என்ன நீ தூக்கி போடியா? சின்ன பொண்ணே, நல்லது செய்யறதுக்கெல்லாம் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கா?
என் வண்டி.
என் லட்சுமிய சவுட்டி தூர தள்ளிடுவா, அங்க தள்ளி போயிரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அதுல போய் இருப்போம். சே, இப்படி பண்ணி போட்டிருக்கு இந்த பொம்பளை. ஏம்மா, இது யாரு? ஏ உமா, என்னக்கா நீ எங்க இங்க வந்த? சின்ன பொண்ணு தாங்க கிழக்க எதுன்னு தெரியலன்ட்டு என்னைய கூப்பிட்டு காணிக்க சொன்னா. அதான் இங்க வசந்தி இப்படி தள்ளி போட்டுட்டு வந்தே பாக்க. கொஞ்சம் இங்க ஓரமா இதுலயே இரு, அவ கிட்ட போகாத, அது மண்டைக்கு வலி இல்லாம அலையுது. உன்னையும் சவுட்டி தூக்கி போட்டுருவா. என்ன எதுக்குக்கா தூக்கி போட போறா? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நான் மட்டும் என்ன செஞ்சேன்? போன் பண்ணி இப்படி விழுந்துட்டான்னு சொன்னேன். அந்த ஈவி இறக்கம் கூட இல்லாம இப்படி சவுட்டியா? நீங்க வழியில போய் கிடந்தனால சவுட்டி இருப்பாங்க. அவ வண்டி எடுக்கணும்ல, நீங்க மாதிரி குறுக்க போய் படுத்து கிடந்தா. நீ அவ ஃப்ரெண்டுல இப்படிதான் பேசுவாட்டி நீ. உங்ககிட்ட எல்லாம் ஒண்ணும் பேச முடியாது. ஏப்பா, குறுக்கெலும்பு உடைச்சு விட்டுட்டாளே. என் போன் வேற அங்க மாட்டிட்டு. உமா, கொஞ்சம் என் போனை எடுத்துதாயா. போனா? ஏக்கா, எலும்பு உடைஞ்சு வெளிய வந்துட்டா. எங்கக்கா கிடக்கு? எல்லாம் மண்டை கலந்து தான் அலைவு போலமா. படிச்ச பிள்ளைலாம் ஒண்ணும் தெரிய மாட்டேக்கு. போனு சொன்னா எலும்பு கலந்து கிடக்குமுங்க. ஏக்கா, ஒண்ணும் காணையிலேக்கா. ஏடி, அதான் பேசுவோம்ல. போனா? போனே போனே எங்கவோ நானும் எலும்புதான் ஏதோ கலந்து கிடக்கும்னு நினைச்சேன். ஏதோ ஒண்ணம்மா என்ன கிடக்கு பாரு, அவளுக்கு கால் கிட்ட கிடக்கு, அதையும் மிதிச்சு தள்ளி பட்டுறாம எருமை மாடு. இப்ப எடுத்துட்டு வா. எதுக்கு நானும் சவுட்டு வாங்குறதுக்கா? கொஞ்ச நேரம் இருங்க, அவ அந்த வண்டி எடுத்துட்டு தூரம் மாறட்டு. ஐயோ கடவுளே, எல்லாம் போச்சு. பேசாம இந்த மாட்டுக்கிட்டே நின்றுக்க வேண்டியது.
போச்சு, எல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு தினுசால கிடக்குது. இதை என்னன்னு நான் வீட்டுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுவேன்? வர ஆத்திரத்துக்கு இதை கொன்னுடலாமான்னு இருக்குது.
நீ குடுக்கலையாமா அப்ப ஸ்கூட்டிய?
நான் எதுக்குக்கா கொடுக்க போறேன்? ஸ்கூட்டியை ஓட்ட தெரியாதுக்கா இதுக்கு. நான் ராணி அக்கா வீட்டுக்குள்ள எல்லாம் இருந்தேன். சாவி இந்த ஸ்கூட்டில வச்சுட்டு போனது முத ஏன் தப்பு? எப்பவும் போல வச்சுட்டு போவேன்னு வச்சதுக்கு எடுத்து ஓட்டி இருக்குது.
ஐயா அப்படியா, நீ தான் கொடுத்துட்டான்னு நானும் நினைச்சுக்கிட்டேன்.
இல்லக்கா, என் புருஷனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியல. ஓட்டிட்டு போறேன்.
பாத்து போம்மா, வண்டியே ஒரு சைஸா இருக்கு, ஓட்டாத. போற வழியிலேயே பாட் பாட்டா கலந்து உளுந்தாலும் உளுந்துரும் போலலாட்டி இருக்குது.
ஆமாக்கா, அப்படிதாங்க இருக்குது. பையன் போறேன், ஆக்கர் கடையில தான் கொண்டு போடணுமாட்டு இருக்கு.
சின்ன பொண்ணே நில்லு, நானும் வாரேன். ஏடி, நீ எங்க போற? உன் அக்கா தானே அது, அவளை எழுப்பி விட்டுட்டு போ. எங்க நீ கிடக்கா பாரு. முடியலன்னா ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க. அவளுக்கு பேரத்தால போறாளாம். எம்மா போயிட்டாளா? போயிட்டாமா. என் போனுங்க, ஏ தள்ளி போ. ஈவிய ஒண்ணு போனுக்கு போனு போனுன்னு. ஐயே, இது கீழே கிடந்துச்சு. ஆமாக்க, சவுட்டுனா பத்தியில அந்த ஆள பறந்து கீழே விழுந்துட்டுக்க. உடஞ்சிருக்கான்னு கொஞ்சம் பாரு லட்சுமி. இது மேலதான் வண்டியும் ஏத்துன மாதிரி இருந்து பாத்துட்டு இங்க ஒண்ணும் ஆவல, அடியே படல. அப்படியே பரவாயில்ல. இவ இது இப்ப தள்ளிட்டு இருக்கா ஒரு டச்சு பொண்ணு. அதெல்லாம் கீழே உளுந்தோன்னு உடைஞ்சு போயிருவா கண்ணாடி தூளா. இப்படி பட்டன் போன அதுக்கு தான் வாங்கி வைக்கணும். உளுந்தாலும் உடைய மாட்டேங்குது பாரு. அதுவும் சரிதாங்க. சரி, இந்த வசந்திக்கு என்ன நிலைமைன்னு பாருங்கம்மா. சின்ன பொண்ணு வசந்தி ஒண்ணு பொண்ணு சளைச்சது இல்லக்க. இவளுக்குலாம் உதவணும்னு நினைச்சா கடைசியில நம்ம மேலதான் நம்ம மண்ணு வாரி போட்ட மாதிரி இருக்கும். என்ன போயிட்டாளா? இது நீ என்ன அழகு போல எந்திரிச்சு நிக்கா? ஆமா, நானும் ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏமாத்து கள்ளி மாறி அவட்ட அடி வாங்கி சாவியே சொல்லுதியே. அப்ப மட்டும் நான் முழிச்சு இருந்தேன் இப்படி அடிச்சு கொன்னே போட்டிருப்பா. எதை இப்படி கடந்தனால விட்டுட்டு போயிருக்கா, ரெண்டு அடியோட விட்டா. பரவாயில்லம்மா, தப்பிச்சு விடுவா நீ. என்ன கள்ளத்தனம் பண்ணி இப்படி கடந்துகிட்டா பாரு லட்சுமியா. அதான் சொன்னோம்லாக்க, இவளுக்கு இந்த சின்ன பொண்ணுக்கு உதவணும்னு நினைக்கவே கூடாது. சரியான கல்வி இவ. என் வேலையை பார்த்துட்டு நான் போறேன். என் ஆடு மாடுவெல்லாம் பக்கத்து தோட்டத்துக்கு போயிரும். தள்ளுங்கக்க. உனக்கு போய் தண்ணியை கொண்டு வந்தேன் பத்தியா? என்னைய சொல்லணும், நானும் போறேன். போங்க. அந்த பிள்ளைக்கு வண்டியை உடைச்சு போட்டுட்டு ஹாயா உட்கார்ந்திருக்கியோ? இரு இரு சொல்லி. உமா, உனக்கு நான் ஒரு 3 ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ் தச்சு தரேன் உமா. நான் இப்ப எந்திரிச்சிட்டேன் மட்டும் அவட்ட சொல்லிடாத. இருக்கு கோவத்துல என்னைய கொன்னே போடுவா. பிறகு நான் எப்படியாவது அவட்ட மன்னிப்பு கேட்டு அவ ஸ்கூட்டியை சரி பண்ணி கூட கொடுத்துக்கிட்டியே. கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டியே உன்னைய. எனக்கு இனி கடை தொடங்கின பிறகு ஸ்கூட்டில வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் இப்ப ஸ்கூட்டி பழகலான்ட்டு அவ ஸ்கூட்டி எடுத்தேன். அதுல என்ன தப்பு இருக்கு நீயே சொல்லு. இப்படி இடிப்பேன்னு கனவுல கூட நினைக்கல. கனவுல எதுக்கு அவளுக்கு ஸ்கூட்டிய சுக்கு நூறா உடைச்சுக்கிட்டு கதைய பாரு. உன் கால்ல கூட விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டியே உமா, சொல்லிராத. இதுவும் நல்லாதான் இருக்கு. இதுவரை யாராவது நம்ம கால்ல எப்படி விழுந்திருப்பாங்களா? இந்த விஷயத்தை சொல்லி சொல்லியே இந்த நாலு முடிய பிளாக்மெயில் பண்ணிரணும். ஒண்ணு ரெண்டு என்ன, 10 பிளவுஸ் தச்சு கேட்டுறணும், தச்சு தருவாவ. என்ன உமா சொல்லியா? உன் பதில் என்ன சொல்லு. நீ சொல்லு, இதுவரை உன் காலை விட்டு நான் எந்திரிக்கவே மாட்டேன். சரி சரி, அழாதுங்க, எந்திரிங்க. சின்ன பொண்ணுகிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லு உமா. சரிக்கா, சொல்ல மாட்டேன், எந்திங்க. ரொம்ப நன்றி உமா. உன்னைய மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணேனோ தெரியல. சரிக்கா, போதும், எந்திங்க. பிளவுஸ் தைக்க வேண்டியது இருந்தா எடுத்துட்டு வாங்க, நான் தச்சு தரேன். ஆ சரிக்கா, வாங்க வீட்டுக்கு போவோம். இல்ல உமா, நீ இப்ப வீட்டுக்கு போ. நான் இப்ப வீட்டுக்கு போறத பார்த்தாலும் அவ கொன்னு புடுவா, அங்கதான் நிப்பா. நான் எங்க ஊருக்குள்ளோடி அப்படியே சுத்திக்கிட்டு ராத்திரி வீட்டுக்கு வரேன். ஆ சரிக்கா, போயிட்டாரு என்ன? ஆட்டு ஆட்டு, நீ சொல்லிடாத உமா, ப்ளீஸ் உமா. சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டோம்லாக்க. இந்த உமா ஒருக்கா சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. ஆட்டு ஆட்டு. எப்படி நம்ம நடிப்பு? பிளவுஸ் அது இவளுக்காது, ஒண்ணு கூட தச்சு கொடுக்க மாட்டோம்ல. பியாசியா நம்மளுக்கு தெரியாது. வர நேரம்லாம் இப்படி ஏதாவது ஒரு கதையை சொல்லி அனுப்பி விட்டுற வேண்டியதா. அப்படியே ஊருக்குள்ள போய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் நடக்கக்கூடிய கதையை ஒரு அரை அரை மணி நேரம் கேட்டோம்னா அந்தாலும் இருட்டிடும். மாறி வீட்டுக்கு போய்கிடலாம் மெதுவா. எப்பா என்ன மேலெல்லாம் வலிக்குது. எவ்வளவு நேரம் படுத்திருந்தாலும் போதாது போலயே. காய்ச்சல் வேற கொதி கொதின்னு கொதிக்கி. இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாலோ? கதவு வேற திறந்து போட்டிருக்கா, வெளியே எதுவும் நிக்காளான்னு பாப்போம். சின்ன பொண்ணு,
ராணி அக்கா,
என்ன சின்ன பொண்ணு இங்க வந்து அழுதுட்டு இருக்கா? என்ன நடந்துச்சு?
கொஞ்சம் என் ஸ்கூட்டிய பாருங்க அக்கா.
இது என்னாச்சு? ரோட்ல விட்டுட்டு வந்தியோ? ஏதோ வண்டி ஏறி இறங்குன மாதிரி இருக்கு, லாரி ஏறி ஏத்திட்டோ?
லாரி ஏத்தல, ஒண்ணு ஏத்தலக்கா. இந்த பக்கத்து வீட்டுல ஒரு கிறுக்கு இருக்குல்ல.
யாருமா? வசந்தியா?
ஆமாக்க, ஸ்கூட்டில சாவியோட வச்சுட்டு போயிட்டேன். இப்படி கொண்டு போய் அங்க மரத்துல போய் இடிச்சு மோதி எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டுக்க.
ஐயே, அவளுக்கு என்ன ஆச்சா?
அது அந்தால கிடக்காங்க. இந்த வண்டி இப்படி சப்பிச்சு அடைஞ்சு போச்சக்க. ஏதாவது உடைஞ்சிருந்தா கூட மாத்திரலாம். முழு வண்டியும்லாக்க இப்படி இருக்குது.
ஆமா சின்ன பொண்ணு, ரொம்ப மோசமா இருக்கு. ஆக்கர் கடையில கூட வாங்குவானா என்னதோ தெரியலையேடி. வர்க்கீஸ்க்கு ஒரு போன போடு.
அவியிட்ட என்னக்கா சொல்ல சொல்லுதியே, கொன்னு புடுவாவே என்னைய.
இப்ப வேற என்ன செய்ய அப்போ?
ஆக்கர்ல போட்டுட்டு இந்த வசந்திட்டு தாக்கா ரூபா கேட்பேன். 1,10,000 ரூபா அந்த ஸ்கூட்டி அவ்வளத்தையும் தந்து முடிக்க விட மாட்டோம்ல. வீட்டு முன்னாடியே தர்ணா போராட்டம் நடத்த போறேன். எங்க போனாலும் இங்க தானே வந்து சேரணும்.
ஏட்டி எங்கேயாவது போனா பரவாயில்ல, மேல போயிராமாவா? அவளுக்கு நல்லா அடிபட்டிருக்கோ? ஆ, அடியெல்லாம் ஒண்ணும் படலக்க.
என்னவுமா சொல்லியா? அங்க உளுந்துல கிடந்துச்சு. நான் வரது வர ஆளு கண்ணே திறக்கல. மாதிரி நீ இப்படி சொல்லா?
எல்லாம் சும்மா சின்ன பொண்ணு. நீ போன உடனே எந்திரிச்சு குதிச்சு ஓடுது. எங்க ஓடுன உமா? வீட்டுக்கு ராத்திரி வர வரமாட்டேன். ஊருல உள்ள வீட்டுல போய் ஒவ்வொரு வீட்லயும் கதை கேட்க போறேன். வந்தா சின்ன பொண்ணு கொன்னு விடுவான்னு அந்தால ஓடுது. பாரா கொழுப்ப, செஞ்சதையும் செஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைய வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தலாம், ஆறுதல் சொல்லலாம். இப்படியாம்மா ஒரு மனுஷி இருப்பா?
என்ன இந்த ஊர்ல கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காவ்ளோ? பேய்கிட்டு இப்போ நடக்கத பாத்துருவோம்.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா இரு.
இன்னைக்கு நானும் அவளான்னு பாத்துருவோங்க.
ஏடி சும்மா இரு. கோவத்துல எடுக்க முடிவெல்லாம் தப்பா தான் இருக்கும். திடீர்னு ஒண்ணு பண்ணி ஏதாவது மோதி முட்டி மாதிரி பெரிய போலீஸ் கேஸ் ஆயிர போக பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, விடு. எப்படி வீட்டுக்கு தானே வந்து அவனை நம்ம பாத்துக்கிடலாம்.
அவ்வளவு ஆத்திரமா வருதுக்க.
ஆமா, யாருக்குனாலும் கோவம் வரதான் செய்யும் சின்ன பொண்ணு, இப்படி பண்ணிருக்க விஷயத்துக்கு. ஆனாலும் ஆத்திரப்படாத, கொஞ்சம் வீட்டுக்குள்ள வா.
ஆ சரிக்கா, நீங்க சொல்லியதுனால கேக்கேன்.
ஆட்டுமா வா, கொஞ்சம் உள்ள வா. கொஞ்சம் கோவம்லாம் தணியட்டு அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன செய்யலான்னு. உன் மாப்பிள்ளைக்கு சொல்லணும்னாலும் சந்தியா பாட்ட சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணுவோன்னு.
ஆ சரிக்கா.
வா, உள்ள வா. உமா, நீ உள்ள வா உமா. சின்ன பொண்ணுக்கு ஏதாவது ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லு. இத கொஞ்சம் அவ மறக்கட்டு. ஆ சரிக்கா.